Hello friends, welcome to my channel. நான் உங்கள் சூரஜ். இந்த சம்பவம் நடக்கிறது குருவாயூரில். குருவாயூரில் ரொம்ப அழகான ஒரு நம்பூதிரி பொண்ணு இருந்தா. அந்த பொண்ணுக்கு தன்னுடைய அழகு மேலே எப்பவுமே ஒரு கர்வம் இருந்தது. அந்த கர்வத்துக்கு தீனி போடுற மாதிரி பலரும் அவகிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணாங்க. அவங்கள எல்லாத்தையுமே ரொம்ப துச்சமாக தள்ளி விட்டுட்டு போயிடுவா அந்த பொண்ணு. ஒரு நாள் அந்த பொண்ணு குருவாயூர் கோயிலுக்கு போயிருந்தா. அங்கே அவளை ஒரு நம்பூதிரி பார்த்தாரு. அவளை பார்த்த உடனே அந்த நம்பூதிரிக்கு ரொம்பவும் பிடிச்சு போச்சு. அந்த பொண்ணுகிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணாரு அந்த நம்பூதிரி. அவரு சொன்ன உடனே அந்த பொண்ணு வெக்கப்பட்டா. எனக்கும் சம்மதம், நீங்க எங்க வீட்டுக்கு வந்து முறைப்படி பொண்ணு கேளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பொண்ணு. இதை கேட்ட உடனே அந்த நம்பூதிரிக்கு ரொம்பவும் சந்தோஷமாய் போச்சு. அந்த பொண்ணு நம்பூதிரி கிட்ட சொன்னா, இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு எங்க வீட்டுக்கு வாங்க, வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க, நம்ம கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதை கேட்ட உடனே அந்த நம்பூதிரிக்கு ரொம்பவும் சந்தோஷமாய் போச்சு. ஆறு மணியும் ஆச்சு. நம்பூதிரி நல்லபடியாக புறப்பட்டு அந்த பொண்ணு வீட்டுக்கு போனாரு. கதவை தட்டினாரு. அந்த பொண்ணு கதவை திறந்தா. அந்த பொண்ணு நம்பூதிரியை எதிர்பார்த்து அலங்காரத்தில் இருந்த மாதிரி இருந்தது. அந்த பொண்ணு நம்பூதிரி கிட்ட சொன்னா, நீங்க இந்த திண்ணையில உக்காருங்க, உங்களுக்கு நான் வெத்தலை பாக்கு எடுத்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி உள்ள போனா. நம்பூதிரியும் அந்த பொண்ணோடைய வருகைக்காக காத்திருந்தாரு. அந்த காலத்துல வெத்தலையெல்லாம் சவச்சு துப்புறக்காக கோலாம்பி அப்படின்னு சொல்லி ஒரு பாத்திரத்தை யூஸ் பண்ணுவாங்க. நாட்டாம படத்துல கூட நம்ம விஜயகுமார் சார் யூஸ் பண்றதை நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தோட அந்த பொண்ணு வெளியே வந்தா. அந்த பாத்திரத்துல ஏற்கனவே நிறைய பேர் வெத்தலை சவச்சு துப்புன அந்த எச்சில் இருந்தது. அதை எடுத்துட்டு வந்து அப்படியே அந்த நம்பூதிரி தலையில ஊத்திட்டா அந்த பொண்ணு. அந்த நேரத்துல அவருக்கு கையும் ஓடல, காலும் ஓடல. அந்த நம்பூதிரி ஒரு மிகப்பெரிய குருவாயூரப்பன் பக்தர். அவரு சொன்ன ஒரே வார்த்தை, எந்த குருவாயூரப்பா. அந்த வார்த்தையை சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட மன்னிப்பும் கேட்டுட்டு அங்கிருந்து கிளம்புனாரு நம்பூதிரி. சில காலங்கள் ஆச்சு. எப்பவுமே அந்த பொண்ணு வரும்போது ஒரு கூட்டம் அந்த பொண்ணை பார்க்கறக்காகவே நிற்கும். இப்போ அந்த கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக ஆரம்பிச்சுது. காலப்போக்கில் இந்த பொண்ணை யாரும் திரும்பி கூட பார்க்காத நிலைமை வந்தது. சரி, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ற நேரம் வந்துருச்சு, அதனால மாப்பிள்ளைய தேடலாம் அப்படின்னு சொல்லி வீட்டில் மாப்பிள்ளை தேட ஆரம்பிச்சாங்க. அது வரைக்கும் அந்த பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு நீ நானு போட்டி போட்ட வந்த எல்லாருமே இப்போ எங்களுக்கு அந்த பொண்ணு வேண்டாம் அப்படின்னு சொல்ற நிலைமைக்கு ஆயிருச்சு. பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடி நாலு திசையிலும் ஆளுகளை அனுப்புனாங்க. ஆனா அந்த பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு யாருமே வரல. இதை நினச்சி நினச்சி கடைசியில் அந்த பொண்ணுக்கு பைத்தியமே பிடிச்சிருச்சு. குருவாயூர் கோயிலுக்கு முன்னாடி தன்னுடைய தலையை விரிச்சு போட்டு ஒரு பைத்தியக்காரி மாதிரி புலம்பிட்டு அங்கேயும் இங்கேயும் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா அந்த பொண்ணு. சில நாட்களுக்குள்ள ரத்த வாந்தி எடுத்து அந்த பொண்ணு குருவாயூர் கோயிலுக்கு முன்னாடியே இறந்து போயிட்டா. சிகப்பு கலர் எச்சில தன்னுடைய பக்தன் தலையில ஊத்துனதுனால அந்த பொண்ணு சிகப்பு கலர்ல ரத்த வாந்தி எடுத்தே செத்து போயிட்டா அப்படின்னு அந்த ஊர்ல பலரும் பேசிக்கிட்டாங்க. அந்த இடத்துக்கு வந்த அதே நம்பூதிரி சொன்னாரு, எந்த குருவாயூரப்பா.
அப்போ அந்த இடத்துல இருந்த ஆளுக சொன்னாங்க, அந்த வார்த்தைக்கு தான் எவ்வளோ சக்தி அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. இந்த வீடியோவை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.